Hello, praise Lord brothers and sisters. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தேவ வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை யோவான் புஸ்தகம் 17வது அதிகாரம் 16வது வசனம். நான் உலகத்தான் அல்லாதது போல அவர்களும் உலகத்தார் அல்ல. அன்பு தேவ பிள்ளைகளே, அருமையான வேளையிலும் ஏசப்பா என்ன வார்த்தை சொல்றாங்க? நான் உலகத்தான் அல்லாதது போல அவர்களும், அவர்கள்னு ஆண்டவர் யார சொல்றான்னா, அவரை என்ன செய்யற ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஏசப்பாவை அப்பாவா ஏற்றுக்கொண்ட தேவ பிள்ளைகளுக்கு, அவர்கள் சீசர்களுக்கு, நமக்கு இந்த செய்தியை பார்த்து கேட்கிற உங்களுக்கும் எனக்கு தான் ஏசப்பா சொல்றாரு. வசனத்தை சரியா பாருங்க, 16ல நான் உலகத்தான் அல்லாதது போல அவர்களும் உலகத்தார் அல்ல. அன்பு தேவ பிள்ளையே, ஒரு குட்டி ஸ்டோரி, ஒரு கதையை சொல்லணும்னா பெரிய கதைகள் இல்ல, யாரையும் சொன்னதுதான் நினைக்கிறேன். என்னதான் கடலுக்குள்ள மீன் இருந்தாலும் அந்த மீனை கிச்சன்ல கொண்டு போய் செதுல எல்லாம் எடுத்து மாத்திட்டு அதை குழம்பு வைக்கணும், பொரிக்கணும்னாலும் அதுல உப்பு போட்டுதான் ஆகணும், அப்படிதானே? அதே போல இந்த உலகத்துல நம்ம கடல் மாதிரி பறந்த இந்த உலகத்துல நம்ம வாழ்றோம். இதுல வந்து நல்ல மனிதர்கள், கெட்ட மனிதர்கள் எல்லாரும் கூடி வாழ்றவங்க தான். அவங்க வெள்ளைக்காரங்க இல்ல, கலர் கருப்பா இருக்கிறவங்க, ப்ளூலா இருக்க, என்ன கலர்ல இருந்துட்டு போறாங்க. ஆனா இவங்க கூட்டத்துல நம்ம ஆண்டவர் பிள்ளைகள் என்ன செய்யணும்? பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளணும், பரிசுத்தமா வாழணுங்கிறது எத்தனை பேர் உலகத்துல இருக்கிற நம்ம இந்த உலகத்துல தான் இருக்கிறோம். இங்க நிறைய ஜனங்கள் வேற வேற விதத்துல இருப்பாங்க. இப்படி மோசமான மனிதர்கள் இருப்பாங்க, கொஞ்சம் பாதி நல்லவங்க, மீதி கெட்டவங்கன்னு இருப்பாங்க. இதே போல இந்த உலகத்துக்குள்ள இருக்கிறனால நம்மள ஒரு வேறு பிரித்த ஜனங்களா பார்க்கணும்னா பாருங்க, கடலுக்குள்ளேயும் பிரவேசித்து வாழையும் முடியும், வெளியும் வரக்கூடிய மிருகங்களும் இருக்குது, அப்படிதானே? தண்ணிக்குள்ளேயும் நீந்தி போவோம், கரையிலையும் நீந்தி வரும். அப்படிப்பட்ட ஜனங்கள் தான். அப்படியும் இல்லை. ஆனா ஆண்டவர் பிள்ளைகள் என்னதான் கடலுக்குள்ள இருந்தாலும் எப்படி இருக்கிறோமா? ஏசப்பா பிள்ளைங்களுக்கு கடலுக்குள்ள என்னதான் உப்பு நிறைந்த கடல், ஒரு சொட்டு தண்ணியை கூட நம்ம எடுத்து குடிக்க முடியாது, அவ்வளவு உப்பு. யோசிச்சு பாருங்க, இந்த மீனை நம்ம கட் பண்ணி சாப்பிடணும்னா அதை எடுத்தா ஒரு துளி அளவு உப்பு இல்லை. நம்ம உப்பு போட்டு தான் பொரிக்கணும், வறுக்கணும், அந்த வச்சு குழம்பு வைக்கணும். அப்படி போல இந்த உலகத்திலேயே நம்ம இருந்தாலும் எல்லாரும் சொல்லுவாங்க, இவெல்லாம் வாழ தெரியாதவன், இந்த பிள்ளைலாம் இந்த டீனேஜ்ல வந்து என்ஜாய் பண்ண தெரியல, என்டர்டைன்மெண்ட்க்கு அங்கங்க சுத்த தெரியல, ஐயோ காலேஜ் படிக்க ஒரு ஸ்கூல்ல படிக்க இந்த டைம்ல எல்லாம் எல்லாரும் எப்படி இருக்கிறாங்க. நம்ம ஸ்கூல்ல ஒரு பிள்ளைய சேர்த்தா அந்த பிள்ளைங்களை இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு என்ன செய்யணும், வேற மாடல்ல இருக்கிறோமா. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கணும்னா என்ன இருக்கணுமா, அவங்களோட தவறான அதிக கெட்ட தீய காரியங்கள் வந்தாதான் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க. அல்லேலூயா. நல்ல பிள்ளைங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸே கிடையாதான். ஆனா நீங்க பாருங்க, என்னதான் கடலுக்குள்ள இருந்தாலும் மீனுக்கு எப்படி இருக்குது, மீனுக்கு தன்மை வேற மாதிரி. இந்த உலகத்துல என்னதான் உலகத்துல இருந்தாலும் பாவம் நிறைந்த இந்த உலகத்துல நல்ல மனிதர்கள் அநேகர் இருக்காங்க.
ஒரு 90 பேர் கெட்டவங்களா இருந்தாலும் 10% நல்லவங்க இருக்கிறாங்களே. அது போல நீங்க ஆண்டவர் பிள்ளைகளா இருக்கும்போது, ஏசப்பா பிள்ளைகளா இருக்கீங்களா, அந்த 10 பேரை உங்க ஃப்ரெண்ட்ஸா சேர்த்து விடுவீங்க. அவங்க 10 பேர் உங்களை சீகரித்து உங்களை சேர்த்து கொள்வாங்க. ஏன்னா அவங்களுக்கு நீதி, நியாயம், உண்மை அப்படிதான் வாழக்கூடியவங்களா இருப்பாங்க. அவங்க எப்பவுமே ஏசப்பா சைட்ல தான் இருப்பாங்க. அவங்க வேணா வேற இடத்துல இருக்கிறான். அவங்க ஏசப்பாவை நேசிக்காத பிள்ளைகளா இருந்தா எல்லாத்தையும் அவங்க எங்கேயோ ஒரு இடத்துல உண்மையா இருக்கிறாங்க. அவங்க கண்டிப்பா ஆண்டவர் தேடி ஒரு நாள் வந்துருவாங்க. இருந்த இடத்துல இருந்து ஒரு நாள் கண்டிப்பா ஏசப்பா பிள்ளைகளா மாறிடுவாங்க. மத்த ஜனங்களை நம்ம கண்டுபிடிக்கவே முடியாது. ஏன்னா சாக்கடைக்குள்ள பண்ணி இருக்கிறது போல இந்த உலகத்துக்குள்ள அவங்களுக்கு ஏத்த மாதிரிதான் இருப்பாங்க, இவங்களுக்கு ஏத்த மாதிரிதான் சப்போர்ட் பண்ணுவாங்க. இப்படிப்பட்ட ஜனங்கள் அவங்களுக்கு ஏத்த மாதிரி தாளம் தட்டுறவங்க, அவங்களுக்கு ஏத்த மாதிரி அப்படியே வெகும் அந்த மதிப்பு கொடுத்து பயங்கரமா கொண்டு வருவாங்க. அப்படிப்பட்ட ஜனங்களுக்கு எங்க இருப்பாங்க? பன்னிக்கு கூட்டத்துல இருந்த மாதிரிதான். அது எப்பவுமோ அதுக்கு வீடே அதுதான். அதே மாதிரி கடலுக்குள்ள மோசமான மிருகங்கள் இருக்கு, மனுஷரை கொல்லுகிற மிருகங்கள் இருக்கு, பெரிய பெரிய கப்பல் போட்டெல்லாம் உடைச்சு தள்ளுகிற மிருகங்கள் இருக்கு. அந்த மத்தியிலையும் அல்லேலூயா, ஆண்டவர் பிள்ளைகள் எப்படி இருக்காதுமா? ஆண்டவர் பிள்ளைகளுக்கு அந்த செதிலுக்கு கூட அதுக்கு உள்ள அந்த உப்பு சுவை போகாத போல, மீனுக்குள்ள உப்புக்க ஈர்ப்பு இல்லாதது போல, நம்ம இந்த உலகத்துல வாரும்போது அவங்க எல்லாம் இப்படி சொல்றாங்க, இவங்க எல்லாம் இப்படி சொல்றாங்க, அவங்க எவங்களையும் எப்படி சொல்லிட்டு போட்டு 1000 பேருக்கு பதில் சொல்ல நம்மளால முடியாது. நமக்கு என்ன செய்யணும்? நம்ம வாழ்க்கையில நம்ம அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, சகிப்புத்தன்மை, இச்சை அடக்கம், ஆவிக்குரிய 9 கனி, அந்த அன்பின் வழியில அன்பே உருவான ஆண்டவர் ரட்சகருமாக இயேசு கிறிஸ்து என்ன பாதையில நம்ம கொண்டு போறாரோ அந்த பாதையின் வழியில நம்ம நடந்துட்டோம்னா எப்படிப்பட்ட பிள்ளைகளா இருப்போம்? இயேசுப்பா பிள்ளைகளா இருப்போம். அதை விட்டுட்டோம் அப்படியெல்லாம் எங்களால வாழ முடியாது. எங்க வயசுல ஒவ்வொருத்தவங்க என்ன ஜாலியா இருக்கிறாங்க, நாங்க மட்டும் என்ன பைத்தியக்காரங்களா, நாங்க என்ன பழமா? நிறைய பேர் ஸ்கூல்ல காலேஜ் போனதை கிண்டல் பண்ணுவாங்களே, சரி இந்த பிள்ளைங்களாம் யாரு கூடயும் சேரவே செய்யாது, எப்பவும் படிப்பு உண்டு, படிப்பு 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 மெண்டல்கள் அப்படி சொல்லுவாங்க. அது யாரு உங்களை சொன்னாலும் ஹல்லேலூயா, நீங்க உங்களை ஆசீர்வதிக்கிற கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிற. நீங்க ஏசப்பா பின்னாலே போனீங்க, உங்களுக்கு வராத வியாதிகளா? ஏசப்பா பிள்ளைன்னு சொல்றீங்க, எல்லாத்துக்கும் வியாதி வருது. ஏன் அதை நம்மளுக்கு கேள்வி கேட்கிறவங்க அவங்க குடும்பத்துல வியாதி இல்லையா, பிரச்சனை இல்லையா, நெருக்கடி இல்லையா? இந்த உலகத்துல இருக்கிறது வர ஏதாவது ஒரு பிரச்சனை வரதான் செய்யும். ஆனா அந்த பிரச்சனைகள் மத்தியில கடலுக்குள்ள இருந்தாலும் எப்படி அந்த பாவம்னு சொல்ற மாதிரி அந்த உப்பு தண்ணி உள்ள போகாத மாதிரி பாவங்கள் நம்மளுடைய சரீரத்துல சிந்தனைகளை உள்ள போய் நம்மளை கெடுத்து விடாதபடி நம்மளை காத்துக்குள்ள ஆண்டவர் ரட்சிகருமா இயேசு கிறிஸ்து இருக்கிறாரு. எவ்வளவு வியாதிகள் பிள்ளைகளுக்கோ உங்களுக்கோ சந்ததிகளோ பிரச்சனைகள் வந்தாலும், போராட்டங்கள் வந்தாலும், எவ்வளவு கசப்பு உணர்வு வந்தாலும், யாராச்சும் சில காரியங்களை நமக்கு விரோதமா செய்யும் போது நம்ம பிள்ளைக்கு விரோதமா, அம்மாவுக்கு விரோதமா, அப்பாவுக்கு விரோதமாக, நம்ம மனைவிக்கு விரோதமா, யாரோ ஒருத்தர் விரோதமா செய்யும் போது நம்ம கோபம் வரும், எரிச்சல் வரும், டென்ஷன் அடிச்சிட்டு இருப்போம். எப்ப என்ன செய்வோம் நமக்கு தெரியாது. ஆனா அந்த மத்தியில ஏசப்பா ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே நாங்க அன்பா இருக்கணும், சமாதானமா இருக்குன்னு சொன்னீங்களே, உங்கள் சத்துருக்களை நேசிங்கன்னு சொன்னீங்களே, ஆண்டவரே எங்களை உதவி செய்யுங்கப்பா. அந்த எரிச்சல் வராதபடி எங்களை கோபப்படுத்துறவங்களை நேசிக்க எங்களால முடியாது ஆண்டவரே, அவங்களையும் மன்னிங்க, நாங்களும் கோபப்படாதபடி பாதுகாத்துக்கணுங்கப்பா. எங்க குடும்பத்துல நாங்க சமாதானமா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். இந்த உலக மனுஷர்களை போல உலகத்துல ஜாலியா வாழலாங்கிறவங்க மத்தியில நாங்க எங்களால அப்படி வாழாதபடி உங்க பிரியமா வாழ உதவி செய்யுங்க சப்பா. நீங்க ஜெபிக்க முடியுமா? ஹல்லேலூயா. நீங்க யாரு? கடலுக்குள்ள மீன் தான். அந்த உலகத்துக்குள்ள ஒரு மனுஷன் தான். ஆனா உலக மனுஷர்களுக்கு வந்து எப்படின்னா இருப்பாங்கன்னா, உலகத்துல எல்லா சந்தோஷத்தையும் அனுபவிக்கணும்னு நினைப்பாங்க. ஆனா நமக்கு அதெல்லாம் அனுபவிக்க முடியாது. ஏன்னா ஆண்டவர் சொல்றாரு, இந்த உலகத்துல அவங்க எங்க செய்யறாங்க? நரகத்துக்கு நேராக செல்லுகிற பாதைகள் இந்த உலகத்துல இருக்கு. ஆனா பரலோகத்துக்கு போற பிள்ளைகளுக்கு இந்த உலகத்துல துயரங்கள், கஷ்டங்கள், பாடுகள், உபத்திரவங்கள் வந்து கொண்டே இருக்கும். அந்த மத்தியிலும் நம்ம என்ன செய்யணும்? கடல் மீனை மாதிரி எந்த பாவம் நம்மளை தொடாதபடி, எந்த ஆபத்து நம்மளை தொடாதபடி காத்துக்கொள்ள ஆண்டவர் நமக்கு இறக்கம் செய்யறதுக்கு நம்ம ஜெபிக்கிற பிள்ளைகளா இருக்கணும். நம்ம குடும்பத்தை காத்துக்கொள்ள, நம்ம சந்ததியை காத்துக்கொள்ள, நம்முடைய தொழிலை ஆண்டவர் ஆசீர்வதிப்பதற்கு நம்ம என்ன செய்யணும்? பரிசுத்தமா வாழ ஆண்டவர் சமூகத்துல ஜெபிக்கணும். அப்படி கேட்கும் போது ஆண்டவர் என்ன செய்யறாரு? அவர் வசனத்துல 16 சொல்றாரு பாருங்க, நான் உலகத்தான் அல்லாதது போல அவர்களும் உலகத்தார் அல்ல. ஏசப்பாய தெய்வமா கண்ட ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த உலகத்தின் வாசிகள் அல்ல, பரலோக வாசிகள். ஹல்லேலூயா. உலகத்தின் வாசிகளுக்கு என்ன வேணாலும் பேசலாம், யார வேணாலும் என்ன வேணாலும் சொல்லிடலாம். ஆனா ஆண்டவர் பிள்ளைகளுக்கு எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாதுன்னு கற்றுக் கொடுக்கிறாரு. ஏன்னா ஒரு தாய் தகப்பனுக்கு மக்களே பெரியவங்களை மதிக்கணும், கனம் கொடுக்கணும், வெகுமா அந்த மரியாதை கொடுக்கணும். பாட்டி அம்மா பாட்டி தாத்தா மார்களுக்கு எப்படி நம்ம அம்மா அப்பா எப்படி நேசிக்கிறோமோ அதே மாதிரி மற்றவங்க அம்மா அப்பா பார்க்கும்போதும் நம்ம எப்படி நேசிக்கணும், அவங்களும் நம்ம அம்மா அப்பா மாதிரி. எதிர போகிற ஒரு சகோதரி வரும்போது அவங்களும் நம்ம தங்கச்சியை மாதிரி, நம்ம சகோதரர் மாதிரி அந்த நேசிக்கிற அன்பை இயேசுவா பைபிள் மூலியம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறாரு. அந்த உணர்வு நம்ம இருந்துட்டுனா மற்றவங்களுக்கு விரோதமா கெட்ட வார்த்தை போட மாட்டோம், அவங்களுக்கு விரோதமா ஏதாச்சும் கோல் சொல்ல மாட்டோம், சண்டை போட மாட்டோம், வேண்டாத கோப எரிச்சல் ஆவி நம்மள்ட்ட வராது. ஏன்னா இயேசுப்பா நம்மள்ட்ட சொல்றாரு, பரலோகத்துக்கு நம்ம போனோம்னா நம்ம பரிசுத்தமா வாழணும், ஆண்டவருக்கு பிரியமா வாழணும்னு கற்றுக் கொடுத்தா அந்த ஆண்டவரை நம்புற விசுவாசிக்கிற பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்க்கை நம்ம உலகத்துலதான் இருந்தாலும் கடல்ல உள்ள மீனுக்கு தண்ணி எப்படி உப்புச்சுவை உள்ள உப்பு தண்ணீர் போகாம இருக்குதோ அதே மாதிரி ஆண்டவர் நம்மளை காத்து போடுவாரு. இந்த உலகத்துல இருக்கிற வரை எல்லா போராட்டம் இருந்தாலும் அந்த போராட்டத்தில் ஜெயிக்கிறதுக்கு, விடுதலை கிடைக்கிறதுக்கு, ஆரோக்கியம் கிடைக்கிறதுக்கு, சுகம் பெறுவதற்கு, ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வதற்கு ஆண்டவர் ரட்சிக்கிறோம் இயேசு கிறிஸ்து உங்களுக்கும் எங்களுக்கும் எனக்கும் கொடுக்கிறார் தேவ பிள்ளை. அதனால ஆண்டவர் பிள்ளைகளாகி நம்ம அவர் இந்த உலகத்துல இருக்கும்போது நாம் பரலோக பரதேசிகள் என்று சொன்ன பாரு. இந்த உலகத்துல இருக்கும்போது கொஞ்சம் பேரை பார்க்கும்போது மற்றவங்களுக்கு கொஞ்சம் நலி அடிச்ச மாதிரி இருக்கும், இவங்க எல்லாம் ஒரு ஆளா, இவங்கெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது, ஒரு சுக்கு இல்லை, இவங்களை கொண்டு ஒண்ணும் இல்லை அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. ஒரு பேப்பர் தரையில சும்மா நியூஸ் பேப்பர் பட்டு கிடக்கும்போது பார்க்கும்போது நம்ம பார்ப்போம், ஒரு நியூஸ் பேப்பர் தானே, ஆனா ஒண்ணு அதை வந்து ஒரு பட்டமா சேர்ந்து ரவுண்ட் ஸ்கொயர் பண்ணி அதை பெரிய சிட்டில போனா அப்படியே நூறு விடுவாங்க பாருங்க, கிலோமீட்டர் கணக்குல கையா பறந்துட்டு இருக்கணும். அதே மாதிரி உங்களை இன்னைக்கு அற்பமா நினைக்கிற ஜனங்களை ஆண்டவர் அற்பமா இருக்கிற உங்களை அற்புதமாற்றுகிற தேவன். உங்க வாழ்க்கையில இனி முன்னேற்றமே இல்லை, ஆசீர்வாதமே இல்லை, என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, தொலைஞ்சு போச்சு, அப்படியே போச்சு, மண்ணா போச்சு, இந்த உலகத்துல யாரு எந்த மனுஷன் சொன்னாலும் கடவுள் உங்களுக்கான நேரம் வரும்போது உங்களை ஆசீர்வதிக்க வல்லவரா இருக்கிறார். உங்க ஏற்ற வேலையை கொடுத்து ஆசீர்வதிப்பாரு. உங்க சூழ்நிலை சரீரம் செத்து போச்சு, எனக்கு குழந்தை பிறக்க வழியே இல்லை, என்னை எடுத்துதான் வளர்க்கணும்னு இருக்கிறீங்களா? உங்க வாழ்க்கையில உங்க பிளட்ல இருந்து உங்க சரீரத்துல உங்க தேவன் ஆண்டவர் என்ன செய்வாரு? ஏசப்பா உங்களுக்கு நல்ல ஒரு கைகால் சுகத்தோடு நல்ல ஒரு குழந்தையை கொடுப்பாரு. நீங்க இப்ப ஆஸ்பத்திரியும் வீடு மாடு மருந்து எடுத்துக் கொண்டிருந்தாலும் ஆண்டவர் இதுல ஒண்ணுமே இல்லைன்னு சொன்னாலும் ஆண்டவர் சொல்றாரு, நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன்னு சொன்ன கர்த்தர் ஒரு விசை இறங்க பாருவாரு, கற்பத்தின் கனியை கொடுப்பாரு, ஆசீர்வதிப்பாரு. உங்க தாயோ தகப்பனோ குடும்பத்தோமோ பலவீனப்பட்டு ஸ்ட்ரோக் வந்து வீட்டுல அவங்க கடமையை செய்ய முடியாம இருக்காங்களா? நீங்க ஜெபிச்சு பாருங்க. ஏசப்பா நீங்க உயிருள்ள தெய்வமா இருந்தா ஆண்டவரே என்னுடைய தகப்பனை எழுந்து தன்னுடைய கடமையை தானே செய்து கொள்ள பலத்தை கொடுக்கணும். என் தாய்க்கு சுகத்தை கொடுங்க, எங்க அம்மா அப்பாய்க்கு சுகத்தை கொடுங்க, எங்க பாட்டிக்கு சுகத்தை கொடுங்க, என் ஃப்ரெண்டு பலவீனமா இருக்காங்க அவங்களுக்கு சுகத்தை கொடுங்க, என் பக்கத்து வீட்டுக்காரங்க ஏதோ ஒரு பிரச்சனையில இருக்காங்க அவங்களுக்கு சுகத்தை கொடுங்க, விடுதலை கொடுங்க. நீங்க ஜெபிக்க ஜெபிக்க உங்க குடும்பங்கள், சந்ததிகள், தொழில்கள் எல்லாவற்றிலும் ஒரு ஆசீர்வாதம் உண்டாகும். ஏன்னா நீங்க உலகத்தின் பிள்ளை இல்ல, ஏசப்பா பிள்ளைங்க. கண்டிப்பா உங்களுக்கு 100க்கு 100 உங்க வாழ்க்கைய உயர்வும் மேன்மையும் சமாதானமும் சந்தோஷமும் ஆரோக்கியம் பெருக செய்து ஆசீர்வதிக்க ஆண்டவர் வல்லவரா இருக்காரு. ஏன்னா அவர் சமூகத்துல ஜெபிப்போமா? ஜெபம். ஹல்லேலூயா. பரிசுத்த தகப்பனே, இந்த அருமையான வேளையிலும் நான் உலகத்தான் அல்லாதது போல அவர்களும் உலகத்தார் அல்லன்னு சொன்னியப்பா. ஆண்டவரே, நாங்களும் உம்முடைய பிள்ளைகள். ஆண்டவரே, இந்த நாட்களும் உம்முடைய சமுத்திர இந்த இடத்துல ஆண்டவரே ஜெபிக்கிற இந்த செய்தியை கேட்டு ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் வாழ்க்கையிலும் எவ்வளவு போராட்டங்கள், நெருக்கடிகள், பிரச்சனைகள், பிரதிகூலங்கள், நாச மோசங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த உலகத்தில் வேதனையோடு, கண்ணீரோடு, அவமானத்தோடு, நிந்தனையோடு வெட்கப்படுகிற சூழ்நிலைகள், நான் ஆண்டவர் குடும்பத்தாருக்கு முன்பாக ஒரு நல்ல ஆண்டவரே நல்ல காரியங்களுக்கு போக முடியல, ஆண்டவரே அவ்வளவு பிரச்சனைகளோடு இருக்கிறோம். எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் எல்லாவற்றிலும் ஒரு விடுதலை கொடுத்து ஆண்டவரே இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.